மேடையில் அமர்ந்திருக்கும் உடை, அதுக்கப்புறம் ஆரோக்கியம், கல்வி, இரண்டு விஷயம்தான் முக்கியம். வழக்கமாக சொல்வார்கள், ஒரு விவசாயி வந்து சேற்றில் காலை வைக்கவிட்டால் நாம் உணவில் கையை வைக்க முடியாது. அதுபோல் நீங்கள் மூட்டையில் கை வைக்கவிட்டால் நாங்கள் சோறில் கை வைக்க முடியாது. அப்படிப்பட்ட கடினமாக உழைப்பவர்கள் நீங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதற்காக தான் இந்த மருத்துவ முகாம். முதற்கண் நாராயணி மருத்துவமனை டைரக்டர் பாலாஜி அவர் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இங்கு நிறைய இலவசமாக செய்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் இதில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திரு ஞானவேல் சொன்னது போல ஆட்டோ டிரைவர்களுக்கெல்லாம் செய்தப்போ நிறைய பேருக்கு இதய நோய் இருந்தது. போன ஆண்டு போலீஸ் நண்பர்கள் செய்தோம், அவங்களுக்கெல்லாம் தெரியவில்லை, நிறைய பேருக்கு இதய நோய் இருந்தது. 5 பேருக்கு இலவசமாக ஆபரேஷன் நாராயண ஹாஸ்பிட்டல் செய்யப்பட்டது. நமக்கு என்ன நோய் என்றே நமக்கு தெரியாது. நீங்கள் சொல்ல வேண்டும், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு சொன்னால் தான் அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் இது நல்ல ஒரு முயற்சி. அதோட முக்கியமாக இன்றைக்கி இந்தியன் பேங்க்கில் ஒரு எல்லாருக்கும் ஒரு காப்பீட்டு இன்சூரன்ஸ் ஸ்கீம் தலைமுறை பேரவை பண்ணுறாங்க. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 லட்சம். இப்போ சில பேருக்கு வந்து ஒரு விபத்து நடக்குது, நீங்கள் வந்து போகிறீங்க, சொல்லக்கூடாது, ஒரு விபத்து நடக்குது, விபத்தில் என்ன மரணம் நடந்தால் 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸில் கொடுப்பாங்க. அது இன்றைக்கி இலவசமாக அவங்க எல்லாருக்கும் இன்றைக்கி கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் ஆதார் கொடுத்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் கட்டணும்னு அவசியம் இல்லை. பேங்க் அக்கௌண்ட் பண்ணி ஆதார் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எல்லாருக்கும் அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஒரு வருஷத்துக்கு அது வரும். இது வந்து உங்கள் குடும்பம், ஏன்னா உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது. அதனால் குடும்பத்துக்காக அதை பண்ணுறோம். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் வந்து இன்றைக்கி அரை நாள் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன உடம்புல பிரச்சனையோ அதை செய்துட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன பிரச்சனை நான் நாராயண ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து கூப்பிட்டு போகிறாங்க, அங்கே மருத்துவமனைக்கு நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நமோ நாராயணி. முதலாவதாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடத்துவதற்கு வாய்ப்பளித்த திரு சக்தியம்மா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தலைமுறை பேரவை வேலூர் மற்றும் நாராயணி மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இந்த மருத்துவ முகாம் கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் ஐயா அவர்கள், விஇடி வேந்தர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வேலூர் நேதாஜி மார்க்கெட் சுமை தூக்கும் தொழிலாளர்கள், மண்டி தெரு தொழிலாளர்களுக்கான இந்த பொது மருத்துவ முகாம் கலந்து கொள்வதில் மிக பெருமை அடைகின்றேன். இந்நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வகித்த திரு ரா ஞானவேல் அவர்களுக்கும், RG Dharmaraj அவர்களுக்கும், திரு கணேசன் அருணகிரி அவர்களுக்கும், திரு VS Rameshkumar ஐயா அவர்களுக்கும், திரு கோட்டீஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், திரு LK MP Vasu அவர்களுக்கும் மற்றும் தலைமுறை பேரவை நிர்வாகிகள் ரொட்டேரியன் பெப்சி சீனிவாசன் அவர்களுக்கும், ரொட்டேரியன் பூமிநாதன் அவர்களுக்கும், ரொட்டேரியன் PDK Maran அவர்களுக்கும், வி சீனிவாசன் அவர்களுக்கும், திரு வி சதீஷ் அவர்களுக்கும், திரு கே சுந்தர் அவர்களுக்கும், பசுமை நாயகன் முனைவர் GV செல்வம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு முழு காரணமாக விளங்கி கொண்டிருக்கும் கல்விக்கோ முனைவர் கே விஸ்வநாதன் ஐயா அவர்கள், நிறுவனர் வேந்தர் VIT. இந்த முகாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு நடக்கிறது. எஸ்பெஷலி வந்து சுமை தூக்கும் தொழிலாளர்கள்னு இதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. முகாம்ன்றது பொது மருத்துவ முகாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டியில் நடக்கும், ஒரு நகரத்தில் நடக்கும். அதில் வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க தான் வருவாங்க. இந்த முகாமுக்கு வந்து நிறைய இந்த ஒரு 4 வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. அதில் பார்த்தோம்னா இதில் வந்து மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து யாரெல்லாம் முகாமுக்கு வராமல் இருக்காங்களோ அவங்கள ஸ்பெசிஃபிக்காக சொல்லி அவங்க தான் வரணுன்றத விரைவில் வந்து இந்த வேலூர் தலைமை பேரவை நடத்திட்டு வராங்க. அதில் பார்த்தோம்னா இன்றைக்கி முக்கியமான நாள் வந்து சுமை தூக்கும் தொழிலாளர்கள். இதுக்கு முன்னாடியே பேசுனவங்க சொன்னாங்க, நீங்கள் இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு காலையில் வந்து டைமுக்கு வந்து எங்களுக்கு பொருள் கொடுக்கலன்னா எங்களுக்கு சாப்பாடே கிடையாது. ஸோ அவ்வகையில் வந்து உங்களுடைய உதவி ரொம்ப பெருசாக இருக்குது. அதே போல் வந்து தானத்தில் வந்து எத்தனையோ தானங்கள் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பூதானம் இருக்குது, அன்னதானம் இருக்குது. அதில் முக்கியமான தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி தானம். அதை பார்த்தோம்னா வேந்தரையா அவர்கள் மிக சிறப்பாக வாங்கிட்டு வராங்க. அதில் ஒருத்தன் நானும் ஒரு மாணவர் தான் அவருடைய கல்லூரியில். இன்றைக்கி வந்து ஒரு டாக்டரேட் பட்டம் படிக்கணும்னு ஆசைப்பட்டப்போ சக்தியம்மா முதல்ல சொன்னது, வேலூரில் போய் விஇடிலே பண்ணி அதே போதும், ஒன்றும் வெளிநாடெல்லாம் நீ போய் பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லி அங்கே படித்து இன்றைக்கி ஒரு பட்டம் பெற்று இன்றைக்கி இத்தனை சேவை வழங்குறதுக்கு வாய்ப்பளித்த வேந்தரையா அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். மேலும் வந்து அதுக்கு முழு காரணம் நமது பசுமை நாயகன் அவர்களும். நான் படிக்கணுன்றப்போ அவர் சொன்னது ரொம்ப கஷ்டமான படிப்பு, படிப்பீங்கன்னா கட்டாயமாக படிப்பேன்னு சொல்லி அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அதுக்கு. அதே போல் இன்றைக்கி வந்து சுமை தூக்கும் தொழிலாளர்கள் உங்களுக்கு என்ன மெயினாக சொல்லணும்னா, நீங்கள் நல்ல ஃபுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் நல்ல வெஜிடபிள்ஸ் கொடுக்குறீங்க, நல்ல காய்கறிகள் கொடுக்குறீங்க, அதே மாதிரி அரிசி பருப்பு எல்லாம் கொடுக்குறீங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட்ற உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து நிறைய வந்து ஏன் வந்து நிறைய ஹார்ட் அட்டாக் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, கொலஸ்ட்ரால் வருதுன்னு பேசுகிறப்போ அதில் முக்கியமாக பார்க்குறப்போ ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து ஜங்க் ஃபுட்டுன்றது ஒன்றுமே இல்லைங்க. இந்த ஃப்ரைஸ், இந்த எண்ணெய் பதார்த்தங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் வந்து இந்த எண்ணெய் பதார்த்தம் வந்து ஒரு திருவிழா காலத்தில் மட்டும் தான் செய்வாங்க. ஒரு பொங்கல், அமாவாசை, போகி, அந்த மாதிரி ஒரு தீபாவளி, அந்த நாளில் மட்டும்தான் வந்து நமக்கு இந்த எண்ணெய் பதார்த்தங்களானது வந்து கிடைக்கும். ஏன்னா அது கொஞ்சம் விலை உள்ள பொருள். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. நம்ம எல்லா இடத்துலையும் ரொம்ப சீப்பாக கிடைக்குது. அதை எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்க என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து கட்டாயமாக நமக்கு சீப்பாக கிடைக்குதுன்னு நினைப்போம். 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு கிடைக்குது. கட்டாயமாக அது கிடையாது. ஒரு பெரிய ஹோட்டல்லேருந்து அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து ரெண்டாவது முறை யூஸ் பண்ணுறப்ப கட்டாயமாக நிறைய பேருக்கு அதில் வந்து கேன்சர் வருது. முந்தையெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து கேன்சர் ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்றைக்கி வந்து சர்க்கரை நோய்க்கு ஈக்குவலாக வந்து கேன்சர் வர காரணம் இருக்குது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய்கள், அதே மாதிரி அந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அதை தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். அது சீப்பாக கிடைக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் பண்ண போகிற மருத்துவ செலவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து தயவுசெய்து அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி முகாமில் வந்து உடம்பு சரியில்லைன்றதுக்காக மட்டும் நடத்தலை, உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி வந்து என்னென்ன உணவு முறைகள் நீங்கள் சாப்பிட்ணுன்றதுக்கும் டயட்டிஷியன் வச்சுருக்கோம். அதே மாதிரி வேந்தர் ஐயா வேண்டுகோள் என்னங்க, ஆயுர்வேதம் வேணும்னு கேட்டாங்க. அதுக்கேற்ற ஆயுர்வேத டாக்டரும் வந்திருக்காங்க. ஆயுர்வேதம்ன்றது வந்து நம்ம எடுத்ததே மருந்து ஒரே வாரத்தில் சரியாகாது. அது கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் 4 வாரம் எடுக்கணும். ஸோ பொறுமையாக இருக்கணும். ஆனால் வந்து அதனோட குணமடைகிற நோக்கம் பார்த்தீங்கன்னா முழுமையாக குணமடைவோம் அலோபதிக் மெடிசனோட. அதனால் அதையும் நீங்கள் வந்து ஆலோசனை கேட்டுக்கோங்க. எல்லாமே இங்கே இருக்குது. இதை தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. முந்தி சொன்ன மாதிரி ஆட்டோ தொழிலாளர் பார்த்தப்போ ஒரு 5 பேர் இல்லை 6 பேருக்கு வந்து இருதய நோய் இருந்ததை கண்டுபிடிச்சி பண்ணோம். அதுபோல் நிறைய விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி முகாம் நடக்கிறப்ப கட்டாயமாக நீங்கள் கலந்துக்கணும். அதில் உங்களுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அவசியம் நீங்கள் கலந்துக்கணும். வாய்ப்பை பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. ஓம் நமோ நாராயண.
அனைவருக்கும் வணக்கம். தலைமுறை பேரவையும் நாராயணி மருத்துவமனை இணைந்து நடத்துகின்ற இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு எனக்கு முன்னாலே உரையாற்றிய முனைவர் ஜி.வி. செல்வம் அவர்களே, டாக்டர் பாலாஜி அவர்களே, திரு ஞானவேல் அவர்களே, திரு தர்மராஜ் அவர்களே, திரு கணேச அருணகிரி அவர்களே, திரு வாசு அவர்களே, கோட்டீஸ்வரன் அவர்களே, தலைமை பேரவை நிர்வாகிகள் திரு பூமிநாதன் அவர்களே, திரு சீனிவாசன் அவர்களே, வழக்கறிஞர் மாறன் அவர்களே, வேல் சீனிவாசன் அவர்களே, ஆல்மார் சதீஷ் அவர்களே, என்கோபில்டர் சுந்தர் அவர்களே, வருகை தந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, தொழிலாளர் நண்பர்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த மருத்துவ முகாம் முதன் முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதைக் கண்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மனிதனுக்கு எது செல்வம் என்று கேட்டால் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார். அப்படிப்பட்ட செல்வத்தை பெறுவதற்கு இந்த மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதனுக்கு என்ன தேவை செல்வம் சொன்னார். அதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவருடைய பாணியிலேயே சொன்னார். சூடான சோறு, கிழியாத ஆடை, ஒழுகாத வீடு என்று குறிப்பிட்டார். அது மனிதனுக்கு தேவைதான். ஆனால் வளர்ச்சிக்கு என்ன தேவை என்று சொன்னால் கல்வியும் சுகாதாரமும் தான். சுகாதாரத்தோடு மனிதன் நல்ல உடல் வளத்தோடு வாழ வேண்டும். அவன் கல்வியை பெற்று வேலை வாய்ப்பு பெற்றால் அந்த குடும்பம் மேலே வந்துவிடும், சமுதாயமும் நாடும் மேலே வந்துவிடும். அதைத்தான் இன்றைக்கு நாம் செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், கல்வியிலே தமிழ்நாடு முன்னணியிலே உள்ள மாநிலம். ஆனால் இந்த வட மாவட்டங்கள், பழைய வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி, அந்த மூணு இப்போ 8 மாவட்டம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், 4 2 6 8. இவைகள் எப்படி இந்தியாவுக்கு பீகார், யூபி இருக்கிறதோ அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி பின்தங்கிய மாவட்டம். அதற்கு காரணம் கல்வியிலேயும் பின்தங்கி இருக்கிறோம், பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருந்தோம். இப்பொழுதுதான் வளர ஆரம்பித்திருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த மருத்துவ முகாம். கல்விக்காகவும் அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறீர்களா? நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அந்த பிறந்த நாள் என்பதையே நான் கல்விக்காக செலவழிக்கின்ற நாளாக வைத்திருக்கின்றேன். எங்களுடைய எங்களுடைய ஆசிரியர்களும் ஆசிரியர் இல்லாத ஊழியர்களும் என்னுடைய பிறந்த நாள் அன்று ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கிறார், ஒரு நாள் ஊதியம். வேலூரில் வேலூர் வளாகத்தில் மட்டும் 94 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். சென்னை கேம்பஸ், சென்னை வளாகத்தில் 40 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். நான் இதை ஒரு மூமெண்டாக, ஒரு இயக்கமாகவே ஆக வேண்டும் என்று விரும்புகிறேன். காரணம், இன்னும் படிக்காதவர்கள் நிறைய இருக்கிறார். படிப்பு என்று சொன்னால் நான் சொன்னது உயர்கல்வி, காலேஜோ பாலிடெக்னிக்கோ ஏதாவது போய் படிக்கிறது. 10ஆம் வகுப்போடு 12ஆம் வகுப்போடு பல பேர் நின்று போய் விடுகிறார்கள். அதற்கு மேலே படிக்க வைக்க வாய்ப்பு இல்லாமல் ஏழைகளும் நடுத்தர மக்களும் விட்டு விடுகிறார்கள். அந்த நிலைமை இருக்கக்கூடாது என்பதற்குத்தான் இந்த அறக்கட்டளை ஒன்றை துவங்கி அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை என்று பெயர். அதில் இதுவரையில் 9400 பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறது நம்முடைய மாவட்டத்தில் மட்டும். இந்த வேலூர் மாவட்டம் மட்டுமல்ல, திருவண்ணாமலை இப்போது சேருகிறது, பழைய வடார்காடு மாவட்டம். என்னுடைய யோசனை, நாம் இந்த GER என்று ஆங்கிலத்தில் சொல்வோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. அப்படின்னா இந்த 18 வயதிலிருந்து 23 வயது வரை இருப்பவர்கள் எவ்வளவு பேர் உயர்கல்விக்கு போகிறார்கள் என்பதுதான். அதை வைத்து கணக்கு போடுவார்கள். இந்தியாவுடைய சராசரி எவ்வளவு? 27%. நம்முடைய மாவட்டம் 27% தான் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு 50% இருக்கிறது, தமிழ்நாட்டுடைய சராசரி. நாம் அதைவிட இன்னும் மேலே போக வேண்டும். அமெரிக்காவுடைய சராசரி 88%. நாம் அமெரிக்காவோடு நம்முடைய மாவட்டம் போட்டி போட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நம்மால் முடியும். அதை பெரிய அளவிலே செய்ய வேண்டியதில்லை. தன்னால் இயன்றதை கொடுத்தாலே போதும், எல்லோரையும் படிக்க வைத்து விடலாம். 16ஆம் நூற்றாண்டிலே ஒரு மன்னனே கவிஞனாக இருந்தான், அதிவீரராம பாண்டியன் பேர். அவன்தான் சொன்னான், ஏழைகளை பார்த்து சொன்னான், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தால் படிக்கணும். அது ஏழைகளுக்கு சொன்னது. பாரதியார் கொஞ்சம் வசதியானவர்களுக்கு சொன்னார். வசதியானவங்க என்ன பண்ணுவாங்க? வழக்கமா கோயிலுக்கு கொடுப்பாங்க, சத்திரத்துக்கு கொடுப்பாங்க. அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அங்கு யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் சொன்னார். ஆக நாம் அதை உணர்ந்து நம்முடைய மாவட்டத்தை ஒரு முன்மாதிரியாக மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒரு 750 மாவட்டங்கள் இந்தியாவில் இருக்கின்றன. வேறு யாரும் செய்யாததை நாம் செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். அதில் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். நீங்கள் அதில் கலந்து கொள்ள வேண்டும். முடிந்தவர்கள் கொடுங்கள், முடியாதவர்கள் மற்றவர்களை கொடுக்க வையுங்கள். யாரும் குழந்தைகளை படிக்காமல் நிறுத்திவிடக்கூடாது. எனக்கு தெரியும், பல பேர் இப்போ எஸ்எல்சி படித்தாலும் வேலை கிடைக்கும், 5000 10,000 வேலை கிடைக்கும்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அப்படி அனுப்பாமல் அவர்களை ஏதாவது ஒரு டிகிரி அல்லது டிப்ளமோ படிக்க வைத்து அதற்கு பிறகு போனால் வாழ்க்கையில் அவன் மேலே போவதற்கு வசதியாக இருக்கும், பையனோ பெண்ணோ. நான் சொன்ன இந்த 9400 பேர்ல 3ல் 2 பங்கு பெண்கள் மாணவிகள் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு காலத்தில் பெண்கள் எல்லாம் படிக்க மாட்டாங்க. படிக்க மாட்டாங்கன்னா அவங்க படிக்கிறதில்லை, அப்பா அம்மா அனுப்புறதில்லை. பையனை மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, பொண்ணை வீட்டு வேலை பார்க்க சொல்லிடுவாங்க. அந்த நிலைமையெல்லாம் இப்பொழுது மாறிவிட்டது. மாறி எல்லோரும் படிக்க ஆரம்பித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட படிப்பை எல்லோரும் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். யாரும் படிக்காமல் இருக்கக்கூடாது. ஃபெயிலானா பரவாயில்ல, மறுபடியும் அவனை எழுத வைங்க. சில பேர் ஃபெயிலானா அதோட நிறுத்திடுவாங்க. அதுவும் இல்லாமல் செய்ய வேண்டும். அப்படி வருமானால் இந்த கல்வி வந்தால் வருமானம் வந்துவிடும், வசதி வந்துவிடும். இந்த நோய்கள் எல்லாம் எல்லாருமே பார்த்து கொள்ள முடியும். அது இல்லாத காரணத்தினால்தான் இன்னைக்கு மருத்துவ முகாமை நடத்தி வசதி இல்லாதவர்களுக்கும் சுகாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த அருமையான பணியினை நாராயணி மருத்துவமனை செய்கிறது. அந்த ஏற்பாட்டினை தலைமுறை பேரவை செய்திருக்கிறது. இருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு அந்த சங்க பேரவை நிர்வாகிகள் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். இந்நிகழ்வு முடியவில்லை. எனவே அனைவரும் அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.